ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இதுக்கு மேலே தாங்க எங்கள் ஆட்டமே ஆரம்பம். இது வரைக்கும் நாங்கள் பண்ணதில்லை, இன்னும் நாங்கள் நிறைய பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இங்கிலாந்து அணியை பழி வாங்கும் வரலாற்று சாதனை இந்த போட்டி வெற்றி பெற்று நாங்கள் படைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சதம் அடித்ததுக்கு அப்புறம் போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் இந்திய அணி கேப்டன் சுப்மன் Gill பார்த்தீங்கன்னா ஓப்பனாக இங்கிலாந்து அணிக்கு சவால் விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் செமையான பர்ஃபார்மன்ஸ் பேட்டிங்கில் கொடுத்துருக்காரு. அவர் சதம் அடித்தது குறித்து சில பல கருத்துக்களும் இங்கிலாந்து அணி குறித்து சில பல கருத்துக்கள் ஓப்பனாக பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்திய அணி பார்த்தீங்கன்னா இப்போ 359 ரன் குவிச்சிருக்காங்க வெறும் 3 விக்கெட்டுக்கு. இது இந்தியாவில் ஆடலைங்க, இங்கிலாந்தில் ஆடுறாங்க. இங்கிலாந்தில் போயிட்டு இங்கிலாந்து போலர்ஸை சொய்டி சொய்டி அடிக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா தமிழக வீரர் சாய் சுதர்ஷன்லாம் வாய்ப்பு கிடைச்சிச்சு இந்த போட்டி, பட் our duck out ஆகிட்டார். சதம் அடிச்சதுக்கப்புறம் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா Gill, இன்னும் எங்களோட பணி இன்னும் முடியலைங்க, என்னோட ஒர்க் இன்னோட முடியல, நான் கண்டிப்பாக நல்ல ஸ்டேஜில் இந்திய அணி எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறேன். எங்களோட பேட்டிங் உண்மையாக சூப்பராக நாங்கள் ஜெய்ஸ்வால் நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அவரோட பேட்டிங், அவரோட நான் பார்ட்னர்ஷிப் பண்ணது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதே போல் ரிஷப் பண்ட்டும் அவரும் 65ல் இருக்கார். அவரோட பேட்டிங் எனக்கு ரொம்ப ரொம்ப பார்க்க அருமையாக இருக்குது. எங்கள் அணி வீரர்கள் இந்த மாதிரி விளையாடுறது ஒரு கேப்டனாக எனக்கு பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. என்னோட பேட்டிங் மேலே நிறைய எனக்கு விமர்சனம் வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் என்னை ரொம்பவே அசிங்கப்படுத்துனாங்க, கேலி கிண்டல்லாம் செஞ்சாங்க. ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, நான் கண்டிப்பாக நல்லா பண்ணுவோம் நம்பிக்கை வச்சு வந்தேன். இந்த இங்கிலாந்து சீரீஸை வெற்றி பெறணும் ஒரு கேப்டனாக நான் அதுதான் நினைக்கிறேன். அதுக்கு முதல் படியாக நாங்கள் முதல் மேட்ச்சு வெற்றி பெற்றாக வேண்டும். அதனால் நீங்கள் வேணால் பொறுத்து இந்த பாருங்கள், கண்டிப்பாக இந்த போட்டியை நாங்கள் தான் வெல்வோம். நான் இது சவால் விட்டதாக கூட நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Gill பார்த்தீங்கன்னா தலைவன் செமையாக பேசியிருக்காப்புல. சொல்லணுங்க, நல்லா அவர் ஆமாம், அவர் மேலே நிறைய விமர்சனம் இருந்துச்சு. அதில் சொன்னது எல்லாமே கரெக்டு தான். ஏன்னா ஒரு இந்த வயசுலேயே ஒரு கேப்டனாக கொடுக்குறீங்க. KL ராகுல் இருக்காங்க, ரிஷப் பண்ட் இருக்கார், பும்ரா இருக்காங்க, ஏன் இவருக்கு போய் கேப்டன்ஷிப் கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய ஒரு தாட் வந்துடுச்சு. ஆனால் அவர் உண்மையாக நல்லா பண்ணி இது வரைக்கும் பேட்டிங் நல்லா பண்ணியிருக்காரு. பார்க்கலாங்க, ஃபீல்டில் என்ன பண்ணுறாரு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கணும். ஏன்னா KL ராகுலாம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் இருந்தும் இவருக்கு கேப்டன்ஷிப் கொடுத்தாங்க. பட் இங்கிலாந்து பந்து வீச்சு சொல்லி ஆகணுங்க, ஏதோ மாறி தான் போட்டுட்ருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா பென் ஸ்டோக் 2 விக்கெட் தான் எடுத்திருக்காரு. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா கிறிஸ் வோக்ஸ் அவர் மேலே நிறைய நம்பிக்கை இருந்துச்சு, அவரும் எதுவும் பண்ணல. அதனால் நிறைய ஒரு எதிர்பார்த்த ஒரு போலர்ஸ் எதுவும் பண்ணாதனாலே கண்டிப்பாக அந்த பிராடும் ஆண்டர்சனும் இல்லாத இங்கிலாந்து அணியோட பந்து வீச்சு ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்குதா அர்த்தங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பொறுத்து வந்து பார்க்கலாங்க. ஏன்னா ஜோஃப்ரா ஆச்சர்லாம் எல்லாமே இன்ஜுரியில் தான் இருக்காங்க. அவங்களாம் வந்தால் டீம் நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன். பொறுத்து வந்து பார்க்கலாங்க என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த டே 1 பார்த்தீங்கன்னா 359ல் முடிஞ்சிருக்கு. எவ்வளோ டார்கெட் கொடுக்குறாங்க, எவ்வளோ சாரி ஃபஸ்ட் இன்னிங்ஸில் எவ்வளோ அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து வந்து பார்க்கணுங்க. இந்தியா நீங்கள் சொல்லுங்கள், இந்த முதல் டெஸ்ட் போட்டி யார் வெற்றி பெறுவாங்க, இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் எவ்வளோ ரன் குவிக்கும், உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கம்மலை கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற தினசரி நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.